அமராவதி அன்னதான அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் மீனாட்சி சொக்கநாதர் ஆலயத்தின் அறங்காவலருமான ஐயப்பன் அவர்களின் பிறந்த நாளில் உளுந்தூர்பேட்டை அருகாமையில் உள்ள வெள்ளையூர் மறுவாழ்வு இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. உளுந்தூர்பேட்டை விருத்தாச்சலம் சாலை கேசவா நகரில் அமைந்துள்ள அமராவதி அன்னதான அறக்கட்டளையில் உளுந்தூர்பேட்டை பகுதியை சுற்றியுள்ள ஆதரவற்றவர்கள், ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் சமூக சேவை செய்து வருகின்றன. அமராவதி அன்னதான அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் மீனாட்சி சொக்கநாதர் ஆலயத்தின் அறங்காவலருமான ஐயப்பன் அவர்களின் பிறந்த நாளில் உளுந்தூர்பேட்டை அருகாமையில் உள்ள வெள்ளையூர் மறுவாழ்வு இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் மறுவாழ்வு இல்லத்தில் உணவு வழங்கியதற்கு நன்றி கூறி அறக்கட்டளையின் நிறுவன தலைவருக்கு வாழ்த்து கூறினர். நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் அஜித்குமார், சமூக சேவகர்கள் வீரராகவர் மற்றும் சுவாமிநாதன் உடனிருந்தனர்.